Hi friends, எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel Karthika Ramkumar. எல்லா ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ஹெல்த்தியாக சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நாங்களும் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம சேனலில் காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் என்னோடய ரொட்டீன் வந்து எப்படி இருக்குங்கிறத உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வாங்க வீடியோ பார்க்கலாம். காலையிலுமே எழுந்ததுமே என்னோடய ஃபர்ஸ்ட் ரொட்டீன் வந்து பார்த்தீங்கன்னா வாசல் தெளித்து கோலம் போடுறது தாங்க. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட்லாம் வந்து எனக்கு இந்த பழக்கம் வந்து கிடையாது. ஸோ அம்மா வீட்டோட சரி. அதுக்கப்புறம் வந்து வெள்ளி செவ்வாய் மட்டும் நான் வந்து கோலம் போட்டுட்டு அந்த மாதிரி இருந்தேன். அதுக்கப்புறம் வந்து ரெகுலராக பண்ணுறது வந்து ஒரு எக்ஸசைஸ் மாதிரி இருந்தது. ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட் எழுந்திரிச்சதுமே வந்து இந்த ஒர்க் வந்து நான் வந்து முடிச்சிருவேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டு முன்னாடி இருக்க அந்த செடிகளை வந்து கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு நிற்பேன். ஸோ அது வந்து எனக்கு ரொம்ப பிடிக்கும். காலையில் எழுந்ததுமே இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷாக பார்க்குறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மைண்டுக்கு ரொம்ப ரிலாக்ஸாக இருக்குன்னு சொல்லுவாங்க. வந்து பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் வந்து நின்றுட்டு அவங்க கூடலாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ரொட்டீன் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு சின்ன திட்டு மாதிரி தாங்க இருக்குது. ஸோ அதில் தான் நான் வந்து 3 கலர் நான் வந்து வச்சுருக்கேன். லைட் பிங்க் கலரு, அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் ரோஸ் வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் வந்து பட்டன் ரோஸ் வந்து வச்சுருக்கேன். பட் பட்டன் ரோஸ் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ப்ராடாக இருக்குது, ரொம்ப பெருசாக அழகாக இருக்கும், நல்லா மலர்ந்துருக்கும், பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் வந்து பட்டன் ரோஸ் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு இது கொடுத்தாங்க. பட் வந்து பூ வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. எனக்கு ஆக்சுவலாக வந்து டவுட்டாக தான் இருக்குது, இது பட்டன் ரோஸா அப்படிங்கிற மாதிரி. ஸோ பார்த்துட்டு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து காலையில் வந்து எம்டி ஸ்டொமக்கில் சுடுதண்ணி குடிக்கிறது தான் ரொம்ப நல்லதுங்க நம்ம உடம்புக்கு. நமக்கு வந்து எவ்வளோ வயசு இருந்தாலும் சரி, நமக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து எந்த வியாதியும் இருக்கக்கூடாது. நம்ம ஒரு ஏஜுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நிறைய ப்ராப்ளம் வந்து நமக்குலாம் வர ஸ்டார்ட் ஆகும். அந்த மாதிரிலாம் நம்ம வந்து கொஞ்சம் வந்து வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து சுடுதண்ணி வந்து குடிக்கிறது ரொம்ப நல்லது, அது எம்டி ஸ்டொமக்கில். ஸோ தண்ணி குடிச்சிட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து காஃபி போட்டுட்ருக்கேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி குடிச்சிட்டு ஸ்ட்ரைட்டாக வந்து பிரேக் வந்து போயிடுவேன். சாப்பாடு வந்து சாப்பிட ஆரம்பிச்சிருவேன். ஆனால் ஹஸ்பண்ட், தம்பி, அம்மா இவங்களுக்கெல்லாம் வந்து காஃபி வேணும். ஸோ அதுக்காக அவங்களுக்காக நான் வந்து போட்டுட்ருக்கேன். நான் வந்து ஒரு 11 o'clock போல் அந்த மாதிரி நான் வந்து டீ காஃபி அந்த மாதிரி எடுத்துக்குவேன். இன்றைக்கி மார்னிங் எங்களுக்கு வந்து என்ன ஃபுட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதம் தான். நேற்று வந்து பழைய சாதம் வந்து கொஞ்சம் அதிகமாகிடுச்சு. நேற்று சாதம் அதிகமானதுனால தண்ணி ஊற்றி வச்சுருந்தேன். ஸோ அதை தான் இன்றைக்கி காலையில் நாங்கள் வந்து எடுத்துக்க போகிறோம்.
ஸோ கையோடு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி மாவுக்கு வந்து அரிசி வந்து ஊற போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் வந்து அரிசி ஊற போட்டுட்ருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இட்லி அரிசியோ இல்லை வந்து கடை அரிசியோ நான் வந்து யூஸ் பண்ணுறது இல்லைங்க. ரேஷன் அரிசி தான் நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். நான் வந்து என்ன ரேஷியோவில் எடுப்பேன் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா 12 டம்ளர் வந்து நான் வந்து எடுத்துக்குவேன். ஸோ இந்த டம்ளரில் வந்து பார்த்தீங்கன்னா 12 டம்ளர் நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னா ஒரு 11 டம்ளருக்கு நான் வந்து ரேஷன் ரைஸ் எடுத்துக்குவேன். ஒரு டம்ளர் மட்டும் வந்து கடை அரிசி வந்து எடுத்துக்குவேன். ஸோ நம்ம நார்மலாக சாப்பாடை யூஸ் பண்ணுறோம் இல்லையா, அந்த ரைஸ் வந்து நான் வந்து எடுத்துக்குவேன். எனக்கு வந்து இந்த ரேஷியோ வந்து கரெக்டாக இருக்குது. ஒவ்வொரு இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அரிசி வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உருண்டையாக இருக்கும், அந்த மாதிரிலாம் இருக்கும். பட் எனக்கு இங்கே இருக்கிற அரிசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி போட்டது அளவு வந்து சரியாக இருக்குது. இப்போ வந்து கல்லுப்பு வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துட்டு அதை ஃபுல்லாக நான் வந்து கழுவி எடுத்துக்க போகிறேன் அரிசியை. ரேஷன் ரைஸ் நம்ம யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறதுனால ரைஸ் வந்து எப்படியும் ஒரு 3லேருந்து 4 டைம் நல்லா வந்து கழுவிடணும். நீங்கள் கழுவும் போதே தெரியும் உங்களுக்கு கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி நல்லா பிசு பிசுன்னு ஒட்டுற மாதிரி இருக்கும். அது உங்களுக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த மாதிரி பிசு பிசுன்னு ஒட்டாத ஸ்டேஜ் வரைக்கும் நம்ம வந்து கொஞ்சம் நல்லா கழுவிடணும். சிரமம் பார்க்காம கழுவிட்டோம் அப்படின்னா நமக்கு தான் நல்லது. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 4லேருந்து ஒரு 5 டைம் வந்து நல்லா கழுவிட்டு ஒரு 5வது டைம் வந்து அந்த தண்ணியில் அப்படியே நான் வந்து ஊற போட்டுருவேன். ஸோ அந்த கையில் வந்து பாருங்கள், இந்த ரைஸ் வந்து நல்லா பிசு பிசுன்னு வந்து ஒட்டின மாதிரி இருக்கும். நமக்கு கையில் தேய்ச்சி பார்க்கும்போது தெரியும் நல்லா ஒட்டிட்டு இருக்கும். உங்களுக்கு பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். ஒரு மாதிரி பிசு பிசுன்னு ஒயிட் கலரில் பேட்ச் பேட்சாக இருக்கும். ஸோ நம்ம ஊற போட்டுட்டு நம்ம கையோட உளுந்து வந்து ஊற போட்டுடலாம். ஸோ உளுந்து வந்து ஊற போட்டுட்டு ஃப்ரிட்ஜில் வந்து எடுத்து வச்சுருவேன். ஸோ உளுந்து மட்டும் ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுட்டு ஐஸ் க்யூப் வந்து ரெடி பண்ணிடுவேன். ஏன்னா உளுந்து கூட வந்து ஐஸ் க்யூப் போட்டு அரைச்சோம் அப்படின்னா மாவு வந்து நல்லா ப்ளஃபியாக கிடைக்கும். அதுக்காக நான் வந்து ஊற போட்டுருவேன். ஸோ இப்போ காலையில் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதத்தோட தயிர் வந்து கலந்துட்டுருக்கேன். தயிர் கலந்து சின்ன வெங்காயம் கடிச்சிட்டு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதத்தில் நிறைய குட் பாக்டீரியாஸ் வந்து க்ரியேட் ஆகும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. நம்ம உடம்புக்கு அது ரொம்ப நல்ல விஷயம். ஆக்சுவலாக எனக்கு வந்து இப்போ தான் ரீசன்ட் டேஸில் எனக்கு வந்து தெரியும். பட் அம்மா வீட்டிலலாம் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வந்து பழைய சாதம் வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் சாப்பிடுவாங்க. பட் நான் வந்து பழைய சாதம் மீஞ்சிடுச்சு அப்படின்னா என்ன ஹஸ்பண்ட் வந்து சாப்பிட்டுக்குவாங்க, நான் வந்து சாப்பிட மாட்டேன். பட் இப்போ ரீசெண்டாக தான் நான் வந்து ஒரு பேஜில் வந்து பார்த்தேன், பழைய சாதத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வீக்லி ட்வைஸ் வந்து எடுத்துக்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா குட் பாக்டீரியாஸ் வந்து நிறைய க்ரியேட் ஆகுமாமா. நம்ம நைட்டு வந்து தண்ணி ஊற்றி வைக்கும்போது நல்ல பாக்டீரியாஸ் வந்து க்ரியேட் ஆகும்போது நம்ம உடம்புக்கு வந்து அது ரொம்ப நல்லது அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதுலேருந்து வந்து சாப்பாடு மீதம் ஆயிடுச்சு அப்படின்னா நானும் சளைக்காமல் வந்து சாப்பிட்ருவேன். எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பழைய சாதம், சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு வந்து அரைச்ச தக்காளி சட்னி வந்து கொஞ்சம் வந்து பேலன்ஸ் இருந்தது. ஸோ அதையும் நம்ம வந்து வேஸ்ட் பண்ணாமல் நம்ம சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நான் வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ சாப்பிட்டுட்டு என்ன ரொட்டீன் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
சாப்பிட்டுட்டு கையோடு வந்து பார்த்திங்கன்னா டைம் வேஸ்ட் பண்ணாமல் வீடு மட்டும் கூட்டி விட்டுட்டு குழம்பு வைக்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஏன்னா இன்றைக்கி ஆஃப்டர்நூனுக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா வீடெல்லாம் மாஃப் போடணும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை. ஸோ அதனால் வீடு வந்து மாஃப் போடுற வேலை இருக்குது. அதனால் வந்து காலையிலேயே நான் வந்து குக்கிங்லாம் முடிச்சிடலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். நம்ம வந்து காலையில் எழும்போதே நம்ம வந்து பிளான் பண்ணிக்கணும். நான் வந்து மோஸ்ட் ஆஃப் வந்து நைட்டு தூங்கும் போதே நான் வந்து பிளான் பண்ணிடுவேன். ஸோ நாளைக்கு என்னென்ன ஒர்க் இருக்குது, என்னெல்லாம் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிக்குவேன். இப்போ நாளைக்கு நம்ம வீடு துடைக்கணும் அப்படின்ற மாதிரி இருந்ததுன்னா குக்கிங்கை வந்து கொஞ்சம் சிம்பிளாக வந்து வச்சுக்குவேன். பெரிய நிறைய குழம்பு, காய், பொரியல், கீரை அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஜஸ்ட் ஒரு குழம்பு, ரசம் அந்த மாதிரி முடிச்சுக்குவேன். அப்படியும் இல்லை அப்படின்னா சில நேரம் வந்து பார்த்திங்கன்னா லெமன் ரைஸ் இல்லைனா வந்து தேங்காய் சாதம் இந்த மாதிரி நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு சிம்பிளாக வந்து முடிச்சுக்குவேன். இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அம்மா வந்து புளிக்குழம்பு சாப்பிடணும் போல இருக்குப்பா அப்படின்னு சொல்லிகிட்டே இருந்தாங்க ஊர்லேருந்து வந்ததுலேருந்து. ஸோ அதனால் இன்றைக்கி கையோட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெண்டைக்காயும் கொஞ்சம் ஒரு மாதிரி சுருங்கின மாதிரி இருந்தது. ஸோ அதனால் காயை வேஸ்ட் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு காய் வந்து ரெடி பண்ணிகிட்ருக்கேன். நான் வந்து ரொம்ப சிம்பிளாக தான் இன்றைக்கி வந்து பண்ண போகிறேங்க. ஸோ பெருசாலாம் ஒன்றுமே கிடையாது. அதுவும் இல்லாமல் நம்ம புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா. இப்போ ஃபர்ஸ்ட் வந்து நான் வந்து வெண்டைக்காயை வந்து எண்ணெயில் வந்து தனியாக வதக்கி எடுத்துக்கிறேன். ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஒரு 2 கல் உப்பு மட்டும் சேர்த்துட்டு வெண்டைக்காயை நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மசால் வந்து ரெடி பண்ணணும். ஸோ அந்த மசால் வந்து எப்படி ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத சிம்பிளாக பார்த்துட்டு வந்துடலாம். அதே பாத்திரத்தை வச்சுட்டு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் லைட்டாக வந்து சூடானதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயம், அப்புறம் வந்து பூண்டு, அப்புறம் தக்காளி இதெல்லாம் நம்ம சேர்த்து நல்லா வதக்க போகிறோம். ரொம்ப சிம்பிள் வந்து ப்ரிப்பரேஷன் தான் வந்து நமக்கு. ஏன்னா இதெல்லாம் முடிச்சுட்டு நமக்கு வந்து ஹோம் க்ளீனிங் வேறு இருக்குது. ஸோ அதனால் நம்ம சிம்பிளாக முடிச்சு வச்சுட்டு அதையும் பார்க்கணும். இப்போ சின்ன வெங்காயம், தக்காளி, பூண்டு இதெல்லாம் சேர்த்து நல்லா வந்து வதக்கி விட்டுக்கலாம். இது கூட வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலையும் 2 மல்லி தலையும் சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா குழம்பு வந்து நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நமக்கு சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஒரே ஒரு வரமிளகாய் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஸோ வரமிளகாய் சேர்த்துட்டு ஃபைனலாக இறக்குறதுக்கு முன்னாடி நம்ம வந்து தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் பூ வந்து வீக்லி ஒரு 2 தேங்காய் 3 தேங்காய் வந்து திருகி நான் வந்து ஃப்ரீசரில் வச்சுக்குவேன். பட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தமாக நான் வந்து திருகி வச்சுக்க மாட்டேன். 2 3 வந்து பல்காக வந்து திருகி வச்சுக்காம ஒன்று அதை தீர்ந்ததுக்கப்புறம் அடுத்து அந்த மாதிரி நான் வந்து திருகி நான் வந்து ஃப்ரீசரில் வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். ஸோ இப்போ நான் வந்து டிஃபனில் வந்து நான் ஸ்டோர் பண்ணியிருக்கேன் இல்லையா, இது வந்து தீந்துரும். எனக்கு வந்து இன்றைக்கி மேக்ஸிமம் இன்றைக்கி நைட்டு வந்து ஏதோ ஒன்று செய்யும்போது எனக்கு வந்து தீந்துரும். அது மாதிரி அடுத்து நான் மாவு ஆட்டுவேன். இன்றைக்கி வந்து நான் காலையில் மாவு ஊற போட்டிருக்கேன் இல்லையா, அந்த மாவு ஆட்டுறதுக்கு முன்னாடி கிரைண்டர்லேயே வந்து திருகிறதுக்கு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. கையோடு திருகி ஒரு தேங்காவை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் அதுலேயே வந்து நான் மாவு போட்டு எடுத்துக்குவேன். எனக்கு வேலை வந்து கடகடன்னு முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஏன்னா ஒவ்வொரு டைமும் நம்ம தேங்காவை உட்காந்து திருகி கட் பண்ணி எடுத்துகிட்டு இருந்தோம்னா எனக்கு வந்து டைம் எடுக்கிற மாதிரி இருக்குது. அதனால நான் வந்து இந்த மாதிரி ஃபாலோ பண்ணிக்கிறேன்.
இப்போ நம்ம அந்த மசாலா எடுத்தோம் இல்லையா, அது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் அதை வந்து நம்ம மிக்ஸி ஜாரில் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இப்போ நம்ம கையோட இந்த பக்கம் நம்ம வந்து குழம்பு வந்து தாளிச்சு விட்டுக்கலாம். எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் வந்து சூடானதுக்கப்புறம் கடுகு உளுந்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து வெந்தயம் வந்து சேர்த்துக்கலாம். புளிக்குழம்புக்கு வந்து பார்த்திங்கன்னா நார்மலாகவே வெந்தயம் சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். வெந்தயம் சேர்த்து நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஆல்ரெடி வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா, நல்லெண்ணெயில் வதக்கி எடுத்துருந்தோம்ல வெண்டைக்காய், அதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து மல்லித்தூள் மிளகாத்தூள் மட்டும்தான் நான் வந்து சேர்த்துக்க போகிறேன். வேறு எந்த தூள் வந்து சேர்த்துக்கல. ஒரு சில நேரம் நான் என்ன பண்ணுவேன்னு வந்து பார்த்திங்கன்னா புளிக்குழம்பு தூள் வந்து நான் வந்து சேர்த்துக்குவேன். புளிக்குழம்பு தூள் மட்டும் நம்ம தனியாக சேர்த்துக்கிறோம் அப்படின்னா ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து சேர்த்துக்கிறேன். மல்லித்தூளும் மிளகாத்தூளும் நான் சேர்த்துக்கிறேன் அப்படிங்கிறதுனால இன்றைக்கி வந்து இந்த மாதிரி நான் வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள், ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் நான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன்னா நான் தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேன் அப்படிங்கிறதுனால ரொம்ப காரமாக இருக்கும். இப்போ காஷ்மீரி சில்லிலாம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா 2 ஸ்பூன் வரைக்கும் கூட சேர்த்துக்கலாம். நான் வந்து தனி மிளகாத்தூள் தான் யூஸ் பண்ணுறேங்கிறனால 1 ஸ்பூன் வந்து சேர்த்துட்டு 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள் வந்து சேர்த்துட்டு அந்த லைட்டை வந்து பார்த்திங்கன்னா அந்த பச்சை வாசனை போகணும். அதிலிருந்து அந்த ஃப்ளேவர் போனதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு 2 டம்ளர் அளவுக்கு அரிசி கழுவுன தண்ணி வந்து சேர்த்துக்கிறேன். நீங்கள் என்னோடய குக்கிங்கில் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், நான் வந்து அதிகமாக வந்து அரிசி கழுவுன தண்ணி தான் வந்து யூஸ் பண்ணுவேன். அது ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க உடம்புக்கு. நம்ம வயிற்றுல போயிட்டு எக்ஸ்ட்ரா வந்து புண்ணை வந்து பெருசு பண்ண விடாது, ஆல்ரெடி இருக்க புண்ணு இருந்தால் கூட அதை வந்து சரி பண்ணும் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அது வந்து கொதிச்சுட்டு இருக்கட்டும். கையோட இந்த பக்கம் நம்ம வந்து மிக்சியில் வந்து அது எல்லாத்தையும் நம்ம வந்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். குழம்பு இங்கே வந்து பார்த்திங்கன்னா கொதிச்சிட்ருக்கு. நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்திருந்தா அந்த மசாலாவை வந்து இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்த்துட்டு நம்ம அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புளி வந்து நம்ம சேர்த்துக்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக அது வந்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம வந்து புளி வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த குவான்டிட்டி வந்து பார்த்திங்கன்னா 4 பேருக்கு வந்து நான் வந்து செஞ்சுருக்கேன். அதுவும் எப்படியும் வந்து ஈவினிங் ரசம் தான் அப்படி எக்ஸ்ட்ரா ரசம் வைக்கிறேன் அப்படிங்கிறதுனால ஈவினிங் வந்து கொஞ்சம் குழம்பு வந்து பேலன்ஸ் இருக்கும். அது கூட வந்து பார்த்திங்கன்னா சட்னி வந்து தக்காளி சட்னியோ தேங்காய் சட்னியோ ரெடி பண்ணிவிட்டு நம்ம நைட்டு வந்து சமைச்சிக்கலாம். மோஸ்ட் ஆஃப் நம்ம நைட்டுக்கும் சேர்த்து ஆஃப்டர்நூன் பிளான் பண்ணும்போது நைட்டு வந்து கொஞ்சம் ஒர்க் வந்து ஈஸியாக வந்து முடிஞ்சிடும். ஸோ குழம்பு வந்து இந்த பக்கம் கொதிச்சிட்ருக்கு. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா ரசம் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஸ்டவ்வில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அரிசி வந்து ஒலை கொதிச்சிட்ருக்கு. நான் இப்போலாம் வந்து பார்த்திங்கன்னா குக்கரில் வந்து அரிசி சாப்பிட்றதே கிடையாதுங்க. ஒரு கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 2-3 மாதம் ஆயிடுச்சு.
வடித்து தான் நாங்கள் வந்து சாப்பிட்றோம். அது அவ்வளோ நல்லதுன்னு சொல்கிறாங்க. ஏன்னா நம்ம குக்கர்லேயே வச்சு சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய அந்த ஸ்டார்ச் வந்து உடம்பு வந்து ஓவராக குண்டாகிறதுக்கு வந்து அது வந்து வழியாகுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பட் நம்ம இந்த மாதிரி வடித்து சாப்பிடும்போது அந்த ஸ்டார்ச் எல்லாம் போயிட்டு பாதியாக வந்து அந்த எப்படியோ அதோட கார்போட கண்டென்ட் வந்து பாதியாக குறைஞ்சிடுது அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. அதனால் நாங்கள் இப்போ வந்து இந்த மாதிரி தான் நாங்கள் எடுத்துக்கிறோம். அதே மாதிரி இதுதான் நம்ம உடம்புக்கும் நல்லதும் கூட. நமக்கு குக்கர்லாம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இப்போ வந்தது தான். நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வடித்து தான் சாப்பிட்ருப்பாங்க இல்லையா? அதுவும் இல்லாமல் எங்கள் அம்மாவுக்கு வந்து வடித்து சாப்பிட்டா தான் பிடிக்கும். அதனால் நான் அந்த மாதிரி செஞ்சுக்கிறேன். இப்போ குழம்பு ரசம்லாம் அங்கே கொதிச்சிட்டு இருந்தது. கையோடு வந்து பார்த்திங்கன்னா கவுண்டர் டாப்பையும் க்ளீன் பண்ணிவிட்டு லைட்டாக நான் வந்து தொடச்சி விட்டுட்டேங்க. ஸோ எனக்கு ரொம்ப டைம் ஆகிடுச்சுங்கிறனால நான் அதெல்லாம் வீடியோ எடுக்கலை. கவுண்டர் டாப்பு ஃபுல்லாக கழுவி தொடச்சி விட்டுட்டு இப்போ கையோட வீடெல்லாம் கூட்டிகிட்டு மாஃப் போட்டுட்டோம் அப்படின்னா ரொட்டீன் வந்து முடிஞ்சிடும். நீங்கள் வந்து டைம் வந்து வச்சுக்கோங்க. நம்ம வந்து ஒரு 11 o'clock நம்ம வந்து குக்கிங் முடிச்சிடணும். 11 மணிக்கு மேலே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீடு கூட்டிட்டு, வீடு கூட்டுறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம், வீடு துடைக்கிறதுக்கு ஒரு 1/4 மணி நேரம், மோஸ்ட் ஆஃப் அரை மணி நேரம் அந்த மாதிரி நம்ம முடிச்சுக்கிட்டோம் அப்படின்னா அடுத்து ஒரு 10 நிமிஷம் ஆஃப், ஒரு 1/4 மணி நேரம் லேட் ஆனால் கூட நமக்கு கடகடன்னு வேலை செய்கிறதுக்கு நமக்கு வந்து சீக்கிரம் வந்து ப்ராக்டிஸ் ஆகிடும். இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா 12 மணிக்குள்ளே நான் வந்து எல்லா வேலையும் நான் வந்து முடிச்சுட்டு கையோடு குளிச்சுட்டும் வந்துட்டேன். நான் வந்து பார்த்திங்கன்னா துவைக்கிறதும் கையில் தான் துவைச்சிக்குவேன். எனக்கு வாஷிங் மிஷின்லாம் இல்லை, கையில் தான் வந்து துவைக்கணும். டெய்லியும் 4 பேரோட ட்ரெஸ் துவைக்கணும். என்னோடது, ஹஸ்பண்டோடது, தம்பி, அம்மா, 4 பேர் ட்ரெஸ் துவைக்கணும். எனக்கு இதுவே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். நிறைய வேலைகள் செய்கிறதும் கையிலே துணி துவைக்கிறதும் ஒரு நல்ல எக்ஸசைஸ் மாதிரி தான் இருக்கும். கையோட குளிச்சுட்டும் வந்துட்டேன். இன்னும் வந்து பார்த்திங்கன்னா தலையை வந்து கொஞ்சம் நேரம் துவட்டிட்டு வெயிலில் வந்து உட்காந்துட்ருப்பேன். நான் ஹேர் ட்ரையர்லாம் போட மாட்டேங்க. வெயிலில் வந்து உட்காந்துட்ருப்பேன். தலை காஞ்சதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்தோடனே போய் சாப்பிட்டுட்டு ஒரு 4 o'clock வரைக்கும் நான் வந்து ரெஸ்ட் எடுத்துக்குவேன். அது தூங்க மாட்டேன். ஃபோன் பார்ப்பேன், இல்லைன்னா டிவி பார்ப்பேன். இதுதான் வந்து என்னோடய டைம் பாஸாக இருக்கும். தூங்குறது நல்லதில்லை, மதியம் தூங்குறது நல்லதில்லை. ஸோ இப்படி தான் வந்து எனக்கு காலையிலேருந்து ஆஃப்டர்நூன் வரைக்கும் vlog போச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா வீடியோக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் கொடுங்க. மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல்லும் கொடுத்துருங்க. Thanks for வாட்சிங். By Karthika Ramkumar. Thank you, bye.